Hi friends, welcome to Yova Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்று வகையான கீரையை வச்சு நம்ம பெனிஃபிட் பார்க்குறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தண்டுக்கீரை என்று சொல்லக்கூடிய முளைக்கீரை, அடுத்தது பாலக்கீரை, அடுத்தது ஸ்ப்ரிங் ஆனியன். ஓகே, மூன்று கீரை. ஃபஸ்ட்டு இந்த தண்டுக்கீரையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தண்டுக்கீரையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்டுக்கீரை எல்லாருக்கும் கிடைக்கும். முளைக்கீரை இது வந்து சத்தான கீரைன்னே சொல்லலாம். அதாவது வந்து இப்போ ஹீமோகுளோபின் நம்ம உடம்புல வந்து ரத்தத்தில் தான் உயிரே இருக்குது. அந்த ரத்தம் கம்மியாகிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், அயன் டேப்லெட்டாக எடுக்கிறோம், சத்து டானிக் சாப்பிட்றோம். ஆனால் இந்த கீரையை நம்ம வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்டு வர நம்ம ரத்தமே ஊறுமா, அந்த அளவுக்கு வந்து சத்தான கீரை. பேரிச்சம்பழத்தில் எப்படி உங்களுக்கு வந்து பிளட்டு வந்து எதாவது கிடைக்குமோ அதே போல் இந்த கீரையில் உங்களுக்கு இரும்பு சத்து அள்ளி கிடக்குது. இதில் பாஸ்பரஸ், மெக்னீசியம், மாங்கனீஸ், இரும்பு சத்து இருக்குது. இந்த கீரை அதுக்கு மட்டும் தானா, வேறு எதுக்குமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அல்சரை குணப்படுத்துறது மிக முக்கியமாக. குடல் புண்ணு, குடல் வியாதி, கணைய வியாதி இப்படி இருக்கிறவங்களாம் இந்த கீரையை சாப்பிட்டு வாங்க. இதை வந்து நம்ம சுடுசாதத்தில் இதை வந்து நம்ம வந்து எப்போதும் போல் ஒன்றுமே இல்லாமல் இதை வேக வச்சு ஒரு பூண்டு பல்லை தட்டி போட்டு அரைச்சி போட்டு அதை நெய் போட்டு சாப்பிட்டு வந்தாலே நம்ம குடல் இதெல்லாம் சரியாயிடும். இதில் பச்சை மிளகா எதுவுமே வேணாம், காரத்துக்காக ஒரு 2 பூண்டு பல் போட்டிங்கனாலே போதும். நம்ம உடலில் உள்ள பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மருந்து நம்ம கையிலே தான் இருக்குது. நம்ம எங்கேயும் தேடி அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த முளைக்கீரையில் அபார சத்து இருக்குது. இந்த முளைக்கீரையை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த வெயில் காலில் ஏற்படக்கூடிய அந்த பரு, கோடை கொப்பளம், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீர்க்கும். இப்போ அம்மை போட்டவங்களே என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னா இந்த மாரி கீரை தான். அதுவும் என்ன கீரைன்னா இந்த முளைக்கீரை தான். அரைக்கீரை சூடு, முளைக்கீரை உங்களுக்கு குளிர்ச்சி. அதனால வந்து முளைக்கீரை வந்து ரொம்ப குளிர்ச்சிலாம் சொல்ல முடியாது, முளைக்கீரை மீடியமான குளிர்ச்சி தான். அதனால வந்து இது வந்து எப்போதுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இப்போ வந்து புளிச்சக்கீரைன்னு பார்த்தீங்கன்னா அது அதீத குளிர்ச்சி, அதை வந்து ரொம்ப சாப்பிடக்கூடாது, ஜன்னி வச்சிருவாங்க. இதை நீங்கள் எந்த டயத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த கீரை ரொம்ப சத்தான கீரை, உடம்புக்கு சத்து தரும். இந்த கீரையை நீங்கள் வந்து கூட்டாவோ இல்லை பொரியலாவோ இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற மாரி கீரையாவோ கடைஞ்சி சாப்பிட்டு வந்தீங்கன்னா, மென்னுக்கு போட்டு அந்த சாதத்தில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலில் இருக்கிற அதாவது செரிமான உறுப்புகளை செயல்பட வைக்கும், வயிற்று புண்ணை ஆற்றும். அது மட்டும் இல்லாமல் குடலில் இருக்கிற இன்ஃபெக்ஷனை குறைக்கும். குடல் இன்ஃபெக்ஷனை குறைச்சி குடலுக்கு நல்லா வலுவையும், குடல் நல்லா இயங்குறதுக்கு நல்ல ஒரு பலத்தையும், கணையம் நல்லா இயங்குறதுக்கு ஒரு நல்ல பலத்தையும் கொடுக்கும். இந்த கீரையை சாப்பிட்டு வர்றதுனால எந்த பித்தமும் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்க்கலாம். அடுத்து ஸ்ப்ரிங் ஆனியன் பார்க்கலாம். என்ன நாற்று நடுற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு பக்கத்தில் ஒரு வயல் இருந்ததுன்னா நானே உங்களுக்கு நாற்று நட்டு காமிச்சிருவேன். அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். புல் பாருங்கள், சாதா புல். அந்த புல் வந்து மெலிசாக இருக்கும். இது பாருங்கள் வெங்காயத்தாள். இது பாருங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன். இதோட பேரே பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இல்லை? இது அப்படியே நாற்று நடுற மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து அவ்வளோ ஒரு எவ்வளோ இது வந்து ஒரு செழிப்பாக இருக்குதோ, எவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குதோ, நம்ம உடம்பை அப்படி ஒரு செழிப்பாக்குற மருந்து இதில் இருக்குது. இதில் என்ன இருக்குன்னா, இதயத்தை வந்து நார்மல் இதயத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி உடம்புக்கு நல்ல இதயம் வந்து நல்ல ஃபங்க்ஷன் கிடைக்க, அந்த இதயத்துக்கு நல்ல ஆக்சிஜன் வர்றதுக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் இந்த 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 ஸ்ப்ரிங் ஆனியன் நம்ம சாப்பிட்டு வர நம்ம குளுக்கோஸின் அளவை உடம்புல வந்து குறைச்சி இன்சுலின் சுரப்பை அதிகப்படுத்தி சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ சுகர் பேஷண்ட்டு நீங்கள் 2 டேஸ் ஒன்ஸே எடுத்துக்கலாம். சரி, வேற என்ன இதனால நமக்கு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன வெங்காயத்துக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஹார்ட்டோட ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயமே ஹார்ட்டோட ஃப்ரெண்டுனா அந்த சின்ன வெங்காயத்தை வந்து முளைக்குது பாருங்க. இந்த சின்ன வெங்காயம் ஹார்ட்டோட ஃப்ரெண்டு. இந்த ஹார்ட்டோட ஃப்ரெண்டே அந்த பாருங்க, சின்ன வெங்காயத்தை வேர் ஊறுது இந்த இது. அப்போ இது எவ்வளோ வந்து இதயத்துக்கு ஃப்ரெண்டாக இருக்கும். அப்போ டோட்டலாக அந்த ஸ்ப்ரிங் ஆனியனும் இதயத்துக்கு ஃப்ரெண்டு தான். இதயம் வந்து உங்களுக்கு வந்து ஹாய் சொல்லும். இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் இதயம் அந்த அளவுக்கு பம்ப் ஆகும், கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். நீங்கள் இதயத்தில் உள்ள அடைப்புகள் நீங்கி உங்கள் இதயம் நல்லா வளமாக இருக்கும். இதயமே உங்களுக்கு வந்து ஹாய் சொல்லும். அதாவது நம்ம இறைவன் படைத்த உறுப்பை நம்ம எங்கே அதை கெடுத்துக்கணும்? அதனால வந்து இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இதேமாரி இதை வந்து அல்சர் உள்ளவங்களும் சாப்பிட்டு வரலாம். இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால புற்றுநோய் வராமல் குணப்படுத்துது. இதில் உள்ள ஆன்டிபயோட்டிக் வந்து புற்றுநோய் செல் வர விடாமல், அறவே வர விடாமல் டெத் செல்லை அதை வந்து டெத் செல்லு வளர விடாமல் அதை முளையிலே அதாவது கிள்ளி போடுது. இப்போ என்ன சொல்லுவாங்க, வளரும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதேமாரி நம்ம உடம்புல புற்றுநோய் வரப்போகிறது இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் சாப்பிட்டா அதுக்கு தெரிஞ்சிடும். அப்போ புற்றுநோய் வராமல், அதாவது கேன்சர் செல் வளர விடாமல் இது தடுக்குதுன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த ஸ்ப்ரிங் ஆனியனை நீங்கள் வந்து கூட்டாவோ பொரியலாவோ இல்லை நீங்கள் தோசை ஊற்றக்குள்ளே அதில் ஆனியன் தோசை ஊத்தப்பம் ஊற்றுற மாதிரி ஸ்ப்ரிங் ஆனியன் ஊத்தப்பம் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு வரலாம். கொஞ்சம் நீங்கள் வந்து எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து இதை வந்து 15 டேஸ் ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. மற்றபடி எல்லோரும் ஆஸ் யூஷுவல் எடுத்துக்கிற ஒரு இதுதான். இப்போ எனக்கே இதை பாருங்கள், பார்த்தா நாற்று நடணும் போல் இருக்குது, வயல்வெளியில் அப்படி நாற்று நடுற போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்தது பாலக்கீரை. பாருங்க, பாலக்கீரை இறைவன் கொடுத்த ஒரு அற்புத கீரை தான் இந்த பாலக்கீரை. இந்த பாலக்கீரையெல்லாம் சத்தே இல்லை, இரும்பு, பொட்டாசியம், அயனு, கால்சியம் எல்லாம் இருக்குது. இந்த பாலக்கீரை வந்து நம்ம வந்து குளிர் காலத்துலேயும் சாப்பிட்லாம், நம்ம வெயில் காலத்துலேயும் சாப்பிட்லாம், எந்த சீசன்லேயும் சாப்பிட்லாம். வின்டர் சீசன்லேயும் சாப்பிட்லாம், சம்மர் சீசன்லேயும் சாப்பிட்லாம், இல்லை எங்கே இருந்தாலும் சாப்பிட்லாம். இது ஒன்றுமே பாதிப்பு செய்யாது. இதில் ஃபோலிக் அதிகமாக இருக்குது. இதில் வந்து கன்சீவாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை டெய்லி சாப்பிடுங்க. ஃபோலிக்கை கொட்டி வச்சிருக்கு கடவுள். இதில் ஃபோலிக்கை கொட்டி வச்சிருக்காரு. நம்ம ஏன் ஃபோலிக் டேப்லெட்லாம் எடுக்கணும்? ஃபோலிக்கை கொட்டி வச்சிருக்காரு இதில். இதை சாப்பிட்டா நம்ம உடம்பு ஒரு கரு, அதாவது வந்து ஒரு ஃபீட்டஸ் க்ரோத் ஆகிறதுக்கான ஃபோலிக்கு இதில் கொட்டி கிடக்குதுன்னு சொல்கிறேன். இதை நீங்கள் கூட்டு, பொரியல், இல்லை நீங்கள் கடைஞ்சி எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. இது இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, ஃபோலிக் அதிகமாக இருக்குது. முக்கியமாக ஃபோலிக் இதில் அதிகமாக இருக்குது. ஒரு கர்ப்பிணிக்கு தேவை, அந்த ஃபீட்டஸ்க்கு தேவை ஃபோலிக். அந்த ஃபோலிக்கு குறைபாடுனால தான் போலியோலாம் தாக்குது இல்லைங்களா? இந்த போலியோ தாக்குறது, இளம்பிள்ளை வாதம் தாக்குறது, இதெல்லாம் இந்த ஃபோலிக் குறைபாடுனால தான். இதை சாப்பிடுங்க. அதுமாரி எலும்பு நரம்பெல்லாம் சில பேருக்கு முறுக்கும், பலவீனமாக இருக்கும் நரம்பு. அந்தமாரி உள்ளவங்க இந்த ஃபோலிக் சத்து உள்ள அந்த கீரையை சாப்பிட்டா அந்த பலவீனம், பாலக்கீரை சாப்பிட்டா அந்த பலவீனம் அறவே வந்துடும். நரம்பு தளர்ச்சிக்கு ஏற்ற இதாக இருக்குது. சிறுநீரகத்தை பலப்படுத்துது, கல்லீரலை குணப்படுத்துது. என்ன சிறுநீரகத்தை பலப்படுத்துது அப்படின்னா, இதில் உள்ள அந்த நீர் சத்து சிறுநீரகத்துக்கு ஆரோக்கியமான சத்தை கொடுத்து சிறுநீரகத்தை அப்படியே பசும்புல் தலைக்க செய்கிற மாதிரி நம்ம உடம்புல அதை வந்து சிறுநீரகத்தை பலப்படுத்துது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை நீங்கள் வந்து கிடைச்சா அந்த கீரையை விட்டுறாதீங்க. இந்த 3 கீரையை இன்றைக்கி வந்து நான் சொல்லியிருக்கிறேன். ஏதாவது ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த தண்டுக்கீரை, நெக்ஸ்ட்டு வந்து இந்த இருக்கு பாருங்கள், அருமையான ஹார்ட் ஃப்ரெண்டு ஸ்ப்ரிங் ஆனியன், பாலக்கீரை. இது வந்து ப்ரெக்னன்சியாக இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்டு இது பாலக்கீரை. இந்த 3 கீரையும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பெனிஃபிட் வந்ததுன்னு என் கமெண்டில் குறிப்பிட மறந்துடாதீங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.